Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹரிந்தர் பவேஜா அப்படின்னு ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பங்கேற்று பேசியிருக்கிறார். அதாவது பொற்கோயிலுக்குள்ள இந்த ஆப்ரேஷன் ப்ளூ அப்படின்னு நடத்துனது வந்து தவறான நடவடிக்கை தான். அது வந்து அன்னைக்கு இந்திரா காந்தி தனியாக முடிவு செய்யலை, ஃபோர்ஸ் பண்ணாங்க, இராணுவம் போலீஸ் எல்லாம் சேர்ந்தது தான். ஆனால் அப்படி பண்ணனால அவங்க தன்னுடைய உயிரையே விலையாக கொடுக்க நேர்ந்தது அப்படின்னு பேசியிருக்கிறார். பொற்கோயிலேருந்து பயங்கரவாதிகளை வெளியில் கொண்டு வரதுக்கு வேறு வழிமுறைகள்லாம் இருந்தது அப்படின்றாரு. வேறு வழிமுறைகள் கடந்து உள்ளே போனது அந்த புனிதத்தை கெடுத்து விட்டது அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லப்படுவது அது இவ்வளோ காலம் கடந்து ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு பின்னர் சொல்லும்போது அதனால் என்ன பயன்? இரண்டாவது, கட்சிக்குள்ளே இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் சரியா இல்லை அப்படின்னு congress கட்சிக்குள்ளே ப. சிதம்பரத்து மேலே ஒரு விமர்சனம்லாம் எழுது. உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி எடுத்த இந்த நடவடிக்கை தவறானது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் பத்திரிகையில் இருந்ததா?
இல்லை, அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து அந்த 83 84 ஆண்டில் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போது அடிக்கடி நானும் டெல்லிக்கு செல்வேன். டெல்லியில் பல நேரங்களில் கர்ஃப்யூ இருக்கும். நான் கூட அந்த சாலையில் செல்லும்போது கூட 1-2 இடத்துல போலீஸ்காரர் நிறுத்துவாங்க. அப்போ என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவாங்க, உங்களை பார்த்த பிந்திரன்வாலே மாதிரி உங்கள் முகம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. கர்ஃப்யூ நேரங்களில் டெல்லியில் நம்ம பத்திரிகையாளராக பணியாற்றிய அந்த நேரம்லாம் ஞாபகம் வருது. ஆனால் அது ஒரு டென்ஸ் மொமெண்ட் தான். டெல்லியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த oprationbluestar இப்போ அரசுக்கு முன்னால் ஒரு இக்கட்டான நிலைமை. பொற்கோயிலில் உள்ளே புகுந்துட்டு இப்போ அங்கேருந்து ஃபயரிங் பண்ணுறாங்க. இப்போ இந்த இராணுவத்தினர் போலீஸ் அவங்கள வெளியே வர சொல்கிறாங்க, அவங்க வெளியே வர மறுக்கிறாங்க. அது போல் சில கிளாஷஸ் நடக்குது. உள்ளேருந்து ஃபயரிங் பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்தில் சரி உள்ளே சென்று அவங்க வெளியேற்றிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து உள்ளே போனாங்க. அதில் உள்ளேயும் ஃபயரிங் நடந்தது.
இராணுவம் போலீஸ் வெளியிலேருந்து அந்த பொற்கோயிலுக்குள்ளே ஷூட் பண்ணும்போது அங்கேருந்தும் தாக்குதல் இருக்குது.
அங்கிருந்து துப்பாக்கி சூடு இருந்தது. அது ரெண்டு பக்கமும் இருந்திருக்கு. ஆனால் இவங்க உள்ளே போய் துப்பாக்கி பிரயோகம் பண்ணதில் என்ன ஒரு வதந்தி பெருசாக வட இந்தியா முழுக்க பரவியது என்னன்னா, பொற்கோவில் டேமேஜ் ஆகிடுச்சு. இதான் ஒரு பெரிய பிரச்சாரம் நடந்தது. அதில் சீக்கியர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அஜிடேட்டட் மைண்ட். எனக்கு தெரிஞ்சு அப்போது நம்ம இராணுவத்தில் சீக்கியர்கள் பெரும் பங்கு உண்டு. கோயில் டேமேஜ் ஆகிடுச்சோன்னா ஆர்மி கேம்ப்லேருந்து சீக்கிய இராணுவ வீரர்கள் வெளியே வராங்க, பொற்கோயிலுக்கு போய் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி டெசர்டர்ஸ்ன்ற அளவுக்குலாம் பிரச்சனை வந்தது. அப்போது இந்த இந்திரா காந்தி கொலை செய்த பிறகு அது கலவரங்கள் நடந்தது, அது சீக்கிரம் கொல்லப்பட்டார்கள். இது அது முன்னால் நடந்த இந்த சம்பவங்கள், பொற்கோயில் சம்பவங்கள், குறிப்பாக சீக் மதத்தினர், இப்போ அகாலிதள், சிரோமணி அகாலிதள் இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் ரொம்ப எதிர்த்து தெரிவித்தாங்க. அப்போ இங்கே இராணுவத்துக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனைனா அங்கே தீவிரவாதிகள்னு சொல்லப்படுகின்ற இந்த மிலிட்டன்ஸ் பிந்திரன்வாலே அவங்க உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க, அதை வந்து தவறாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ரெண்டு தரப்பு அவங்க யோசிச்சிருப்பாங்க, உள்ளே போய் இது செய்யலாமா, வெளியேற்றலாமா, இப்போ அவங்க வந்து துப்பாக்கி சண்டை நடக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை இன்னொரு வழி லாங் ட்ரான் அவுட் பேட்டில், அதாவது பொற்கோயிலுக்கு உள்ளே போகிற பொருட்கள், இப்போ அவங்களுக்கு வேண்டிய பால் மற்றும் உணவுப் பொருட்கள் இதை உள்ளே செல்லாமல் தடுக்கலாம். ஆனால் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணி நிறையா வாங்கி வச்சிருந்தா ஒரு தகவல், ஆனால் சில மாதங்களுக்கு மேலே அது தாங்குமான்னு தெரியாது. அப்போது இந்த போல் essential commodities supply current cut பண்ணது, அவங்களுக்கு வந்து பால் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளே செல்வது தடை செய்து, இப்போ சிதம்பரம் அந்த மாதிரி மைண்டில் தான் சொல்கிறாரு நினைக்கிறேன். வேறு ஆல்டர்னேட்டிவ்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு இது போல் இந்த சப்ளைஸ் அவங்களுக்கு கட் பண்ணிட்டோம்னா அதுக்கு பிறகு அவங்க எப்படி அங்கே உயிர் வாழ்வது, சமையல் செய்ய முடியலன்னு வச்சுங்க. அப்போது அந்த கட்டத்தில் அவங்க ஒரு வெளியே வந்து சரண்டர் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம். அல்லது வேறு யாராவது ஒரு கமாண்டோஸ் வேறு வழி தேடி உள்ளே போய் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்றது ஆல்டர்னேட்டிவ் பிளான் இந்த மாதிரி இருக்கலாம். பட் அது மே டேக் செவரல் மந்த்ஸ். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா இடையில பொற்கோயிலுக்குள்ளே அவங்க துப்பாக்கி மற்றும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் மட்டும்லாம் வைத்திருக்காங்க. அது ஒரு பக்கம். சீக்கியர் இடையே கூட ரெண்டு தரப்பாக வாதம் இருந்தது. ஒன்று, உள்ளே போய் அவங்கள கைப்பற்றினது, துப்பாக்கி சண்டை நடந்தது, டேமேஜ் பொற்கோயில் கொஞ்சம் பெருசாக இல்லைனா கூட ஓரளவுக்கு டேமேஜாக இருக்குது, அது வந்து ஏற்றக்கூடியதில்லைன்னு ஒன்று. இன்னொரு செக்ஷன் வந்து பிந்திரன்வாலே மற்றவங்க மிலிட்டன்ஸ் வந்து ஆயிரம் இருந்தாலும் பொற்கோயிலுக்குள்ளே போய் அந்த புனிதமான இடத்துல இவங்க ஆயுதம் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் உள்ளே கொண்டு போய் இவங்க தவறுதாக அந்த பொற்கோயிலை யூஸ் பண்ணுறதும் தவறுன்னு சீக்கியர் மத்தியில் ஒரு செக்ஷன் அதுவும் சொல்கிறாங்க. ரெண்டு செக்ஷன் இருந்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் அந்த பொற்கோயிலுக்குள்ளே இராணுவம் உள்ளே போய் அந்த துப்பாக்கி நடந்ததை விரும்பலை, கடுமையாக எதிர்த்தாங்க. ஒரு செக்ஷன் டேமேஜ் ஆனதை அவங்க வந்து ரிப்பேர் பண்ணி ரெனோவேட் பண்ணி செஞ்சு கொடுத்தாலும் அந்த ஏற்பட்ட கசப்பு உணர்ச்சின்றது இருந்தது, ரொம்ப நாள் இருந்தது. இதை நான் டெல்லியில் நேர்கூடிய சீக்கிய நண்பர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க, அங்கேயும் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு வேதனை அடைந்த ஒரு சுச்சுவேஷன் தான். அதுதான் சிதம்பரம் சொல்கிறாரு நினைக்கிறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் இராணுவம் உள்ள சென்று துப்பாக்கி சண்டை நடத்திருக்க வேண்டாம்ன்ற மாதிரி அவருடைய பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறார், கவர்மெண்ட்டோட ஒப்பீனியன் இல்லை. இப்போ இதே பிரச்சனை உங்களுக்கு இந்த ஐபிகேஎஃப் போது வந்தது.
இலங்கைக்கு சொல்கிறீங்க.
ஐபிகேஎஃப் ஜெயவர்தன ராஜீவ் காந்தி ஒப்பந்தத்துக்கு பிறகு இலங்கைக்கு ஐபிகேஎஃப் சென்றது கூட அப்போது அரசில் இருக்கிறவங்க கூட சிலர் வந்து இது தேவையில்லை, அங்கே இருக்கிற பிரச்சனை நம்ம தலையிட வேண்டாம், ஜெயவர்தனை பார்த்துக்கிட்டோம், நம்ம வந்து அங்கே போனால் அது வந்து நம்ம இராணுவத்தை பயன்படுத்தினா அது வேறு விதமாக விபரீதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி தான் ராஜீவ்காந்தி ஐபிகேஎஃப் அனுப்புனார். அந்த சம்பவம் ஒட்டியும் கட்சிக்குள்ளேயும் ஆட்சியிலையும் சிலர் அதை உண்மை விரும்பலன்னு தான் சொல்கிறாங்க. பின்னால் அவங்க வந்து பிரேமதாசாவும் எல்டிடியும் சமரசம் ஆகி ஐபிகேஎஃப் வெளியே போகணும்னு சொல்லிட்டாரு. பிபி சிங் காலத்தில் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அது ஓகே. ஆனால் வந்து வெளியே வந்த பிறகு தான் நீங்கள் 89ல் வெளியே வந்தாங்க. அப்போது இலங்கையில் பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். 2009ல் இந்த தாக்கல் நடக்கும்போது ஐபிகேஎஃப் அங்கே இல்லையே. இப்போ இவங்க சொல்கிறாங்க இந்திய அரசு என்ன பண்ணாங்க, இவங்க தான் வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க, தலையிடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க திரும்பி மறுபடியும் 2009ல் எப்படி அவங்க ஐபிகேஎஃப் போக முடியும் அந்த நாட்டுக்கு, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அவங்க தொடர்ந்து இருந்தான்னா ஒருவேளை இந்த 2009 போன்ற சம்பவம் நடந்திருக்காது. ஏன்னா அந்த பக்கம் சின்னல ஆர்மிக்கும் சின்ன மக்களுக்கும் இந்த பக்கம் கிழக்கு பகுதியில் இருக்கிற தமிழர்கள் முஸ்லீம் வாழும் பகுதியில் இடையில ஐபிகேஎஃப் குறுக்க நிற்கிறாங்க. வேறு எந்த இவங்க ரெண்டு பேரும் கிளாஷ் வரக்கூடாதுன்னு அந்த நல்ல நோக்கத்தோடு செஞ்சு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அந்த அவ பேருக்கு அவங்க ஐபிகேஎஃப் மேலும் வந்துருச்சு இல்லை, அவங்க மேலே ஒரு பிளாக் மார்க் மாதிரி வந்துச்சு, அதுவும் தவிர்க்கலாம்னு சொல்லி இந்த ரெண்டு இராணுவ நடவடிக்கைகளையும் அரசுக்குள்ளேயே இருக்கிற சில அமைச்சர்கள் உண்மையிலேயே அது விரும்பலை. ஆனாலும் இராணுவம் எடுத்த முடிவு, போலீஸ் எடுத்த முடிவு, அதை மீறி உங்களால் செய்ய முடியலைன்னு தான் அதுவும் சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ ப. சிதம்பரம் பேசின கருத்து ஒரு பெரிய பிழையா இல்லை தவறாக பார்க்க முடியாது அப்படின்னாலும், கட்சி என்ன நினைக்குதோ அதை மீறி ஒரு கருத்தை பதிவிட்டாலே அது வந்து கட்சிக்கு எதிரான ஒரு செயல்பாடு மாதிரியான விஷயத்தை ஊடகங்களும் பேச ஆரம்பிக்குது, அந்த அரசியல் கட்சியில் இருக்கவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ஏதாவது ஒரு தவறுதலாக தெரியுதா சிதம்பரத்துடைய இந்த பேச்சு?
இல்லை, இப்போது ஒரு நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு 5-6 வருஷமாக இப்போ ராகுல் காந்தியை பேசுகிறாரு, எமர்ஜென்சி மிஸ்டேக் அப்படின்னு இப்போ மற்ற சிலர்னு சொல்கிறாங்க. எமர்ஜென்சி அதே போல் சீக்கியருக்கு எதிராக 84 நடந்த கலவரங்கள்லாம் தவறு, அதுக்காக மன்னிப்பு கேட்குறோம்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல விஷயங்கள் தான். ரிட்ராஸ்பெக்டிவாக நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டம் இன்றைக்கு தேவையானதுன்னா 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் சில ஆட்சியில் இருக்கும்போது 1-2 தவறு நடந்திருக்குது, தவிர்த்திருக்கலாம், நல்லா அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு சொல்கிறது அது நல்ல விஷயமா தான் நினைக்கிறேன். அதில் வந்து ஆனால் கட்சி நிலையை தாண்டி இவங்க சொல்கிறாங்களா, இல்லை இப்போ ராகுல் காந்தி சொன்னார்னா அது கட்சி நிலையை தாண்டி சொல்கிறாரா, தனிப்பட்ட ஒப்பீனியன் சொல்கிறாரு, கட்சியோட ஒப்பீனியன் தாண்டி சொல்கிறதா கூட அமையும். இருந்தாலும் அதை சொல்கிறதுனால அந்த பிரச்சனையில் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன நினைப்பாங்க, சரி congress கட்சின்னு சிலர் வந்து விரும்பலை, அனைவரும் அதை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நாள் ஆனாலும் அந்த காயத்துக்கு ஒரு மருந்தாக கருதலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி பார்க்கும்போது emergency was perhaps mistake not have been done சொல்லும்போது கூட வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா எமர்ஜென்சின்றது ஒரு ட்ரெக்கோனியன் ஸ்டெப் இல்லையா, ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு ஸ்டெப்பு. இந்திரா காந்தி எடுத்த ஸ்டெப்பு. அவங்க 1000 நல்லது செஞ்சாலும் எமர்ஜென்சியை ஏற்றுக்க முடியாது யாருமே. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் சொல்லும் போதும் அது நான் என்னை பொறுத்தவரை நான் அதை வரவேற்கணும்னு சொல்கிறேன். It's an honest admission. அல்ல தவறு இல்லை. கட்சியில் சில பேர் அதை விரும்பாமல் கூட இருக்கலாம். இப்போ சிதம்பரம் இன்னைக்கு சொன்னார்னா அது வந்து கட்சியில் விமர்சனம் பண்ணுறவங்க இருப்பாங்க. சிதம்பரம் என்றைக்குமே அவர் கட்சிக்குள்ளேயே சில பேர் எதிராக சொல்கிற வழக்கம் உண்டு. ஏன்னா அவர் இந்த மாதிரி தான், அவர் கொஞ்சம் ஒரு அவுட் ஸ்போக்கன் மேன், தன்னுடைய கருத்தை வெளிப்படையாக ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர். சில நேரத்தை கட்சியுடைய ஒப்பீனியனை தாண்டி கூட ஒரு ஒப்பீனியனாக இருக்கலாம். ஆனால் அதுதான் சிதம்பரம். ஆனால் அவர் ஒரு உள்நோக்கத்தோடு சொல்கிற மாதிரி தெரியல. அதுக்கான விலையும் இந்திரா காந்தி கொடுத்தாரு தானே சொல்கிறாரு. அவரே என்ன சொல்கிறாரு, இதுக்கான விபரீதங்கள் வரும், அதனால் தவிர்த்திருக்கலாம்னு தானே சொல்கிறாரு. அது உண்மையிலேயே அவர் நடந்திருக்கல உண்மையிலேயே.
தமிழ்நாட்டில் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி எப்படி இருக்குன்னு annamalai பேசியிருக்கார். அதில் என்னென்னா, ஸ்டாலினுடைய பேரன் இன்பநிதி வந்து ஒரு கால்பந்து பயிற்சிக்காக வெளிநாடு போனார். இப்போ வந்து ஒரு நடிகராக பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் 4.5 ஆண்டுகளில் நடந்த மாற்றம். முதலமைச்சர் வேட்டி சட்டையில் இருந்தார், இன்றைக்கி பேண்ட் ஷர்ட்டுக்கு மாறியிருக்காரு. அது ஒரு இளமையான தோற்றத்துக்காக மாறியிருக்கிறாரு. இது ஒரு மாற்றம். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர் நாய் வச்சுருந்தாரு. 4.5 ஆண்டுகள் தொடக்கத்தில் வந்து அந்த நாய்க்கு கருப்பு முடி இருந்தது, இப்போ நரைத்த முடியாக இருக்குது அந்த நாய்க்கு. இது ஒரு மாற்றம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இது அரசியலில் மாநில தலைவராக இருந்தவர் 4.5 ஆண்டுகளில் இந்த மாற்றம் தான் நிகழ்ந்திருக்குதுன்னு அவர் பேசுகிறத திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்க ரசிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. அதில் சோசியல் மீடியாவில் அதை வரவேற்றும் கருத்துக்கள் நிறைய பதிவிடுறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர் வைக்கக்கூடிய விமர்சனமாக இந்த மாதிரி தான் தமிழ்நாடு எந்த வளர்ச்சியும் இல்லாமையும் இருக்குதா? அவர் சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது ஒரு மிகைப்படுத்தலாக சொன்னால் கூட இல்லை பெரிய அளவுக்கு மாற்றம் எதுவும் இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்றது தான் இருக்குதா?
இப்போ இந்த விக்கு சமாச்சாரம் ஒரு பெரிய சமாச்சாரமாக வந்து நமக்கு தெரில. ஏன்னா சினிமா நடிகர்கள் எம்ஜிஆர் உட்பட எம்ஜிஆர்
இல்லை ஒரு பேண்ட் ஷர்ட்டை சொல்கிறாரு.
பேண்ட் ஷர்ட் சொல்கிறாரு, விக்கு அலங்காரம் கூட சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு அலங்காரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்களும் நிறைய அலங்காரம் செஞ்சுருக்காங்க. அது எம்ஜிஆர் அலங்காரம் பண்ணியிருக்காரு, தொப்பி போடுவார், கருப்பு கண்ணாடி போட்டுப்பார், வேறு காரணங்களுக்காக இருக்கலாம், ஆனால் அது போடுவாங்க. சிவாஜியும் விக்கு பயன்படுத்தினார். சத்யராஜ் கூட சொல்கிறாரு, நான் விக்கு பயன்படுத்தினேன் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்கிறார். ரஜினிகாந்துக்கும் நல்லா தெரியுது விக்கு யூஸ் பண்ணுறாருன்னு, மக்களுக்கும் அதெல்லாம் தெரியுது. ஒரு காலத்தில் அதெல்லாம் மறைச்சாங்க. இந்த காலத்தில் இப்போது சத்யராஜ், ரஜினிகாந்த் போன்றவங்களும் அதெல்லாம் இல்லாமல் அந்த விக்கெல்லாம் இல்லாமல் பொது நிகழ்ச்சிக்கு வராங்க. இது போன்ற ஆடை அலங்காரம் இது போன்ற விஷயங்கள் வந்து இதெல்லாம் மேல்வாரியான விஷயங்கள். அதை பற்றி நம்ம பெருசாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் வேஷ்டி போடுறாரா, பேண்ட் போடுறாரா, ஷர்ட் போடுறாரா, அது உண்மையான விஷயம். எப்படி நடந்துக்கிறாங்க, நாட்டுக்கு நல்லதை செய்கிறாங்களா, அதுதான் கொள்கைகள், இது எப்படி அமுல்படுத்துகிறாங்க, அதுதான் பார்க்கணுமே தவிர நடை, உடை, பாவனை இதெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து எடை போடுறது அது ஒரு சிறந்த அரசியலாக இருக்க முடியாது. வேணால் ஒரு நகைச்சுவை உணர்வோடு ஏதோ சொன்னால் ஏதோ ஒரு அது மாதிரி சொல்லாமே தவிர ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷனுக்கு அது சரியானதில்லை. annamalai க்கு என்னன்னா அவர் ஏதாவது இப்போது அவருக்கு லைம் லைட்டில் இருக்கணும், அவர் தலைவராக இல்லை, நேனார் தலைவராக இருக்கார். ஸோ இவர் ஒரு சைடில் மீட்டிங் நடத்திட்டு அவர் பப்ளிசிட்டி ஜென்ரேட் பண்ணுற யுத்திகளை அவர் கையாளுறாரு. ஸோ அதிலும் இது ஒன்றா இருக்கலாம். ஏன்னா அவர் பொறுத்தவரை அவருக்கு ஒரு ஃபாலோயிங் இருக்குல்ல, அவருடைய ஸ்டைல் வேறு, அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவர் செய்கிறாரு. இருந்தாலும் அவர் இன்னும் சீரியஸான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் குடும்ப வாரிசு அரசியல்லாம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் இருக்குது, அது யாரும் மறுக்கிறதுக்கு கிடையாது. ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸே அவங்களுக்கு வந்து 25-30 வருஷம் ஆச்சு. edappadi கூட இப்போ என்ன சொல்கிறாரு, ஸ்டாலினாவது பரவாயில்ல 25 வருஷம் 30 வருஷம் அரசியல் இருந்துட்டு பல டேர்ம் எம்எல்ஏ இருந்து அப்புறம் படிப்படியாக தான் வந்தார், அது கூட ஆல்மோஸ்ட் ஏற்றுக்கலான்ற மாதிரி தான் சொல்கிறார். இப்போது அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் பீரியடு உதயநிதிக்கு இருந்ததுன்னா இல்லை. அதுதானே இப்போ இவங்க சொல்கிற டிஃப்ரென்ஸ் தானே. இப்போ இதில் அவசரப்பட்டாங்களோ, ரொம்ப வேகமாக பல பெனிஃபிட்ஸு உதயநிதிக்கு வருதுன்ட்டு தான் இப்போது இவங்க சொல்கிறாங்க. ஸ்டாலின் போல் ஒரு லாங் வெயிட்டிங் பீரியட், ஒரு 20-25 இயர்ஸ் ஒரு வெயிட்டிங் பீரியட் இருந்தானா அது ஒரு கிராஜுவல் அக்செப்டன்ஸுக்கான ஒரு குடும்ப அரசியலில் இருந்தால் கூட கட்சியில் அனைவரும் ஏற்றுக்கிட்டு அது 25-30 வருஷம் கட்சியில் சர்வீஸ் பண்ணி பல்வேறு போராட்டங்கள் கலந்துக்கிட்டு பார்ட்டியோட நல்ல கெட்ட நேரம் எல்லாம் கலந்துக்கிட்டு படிப்படியாக முன்னேறினா அவங்க வந்து ஓரளவுக்கு there be greater acceptance. அந்த பாயிண்ட் வர annamalai சொல்கிறது வந்து அது திமுக அவங்க யோசிக்கணும், அவங்க பரிசீலனை பண்ணணும். ஆனால் அவங்க கட்சிக்குன்னு தேவையான்னு நினைக்கும் போது பிரச்சாரத்துக்கு தேவை, ஸ்டாலினுக்கு வயதாகிறது, பிரச்சாரத்துக்கு ஆட்கள் தேவைப்படுறது, யங்ஸ்டர்ஸும் தேவைப்படுறாங்க, சினிமா நடிகர்கள் மற்றவங்க vijay போன்றவர்களோட பாதிப்பு வருது, அது கவுண்டராக இவனும் ஒரு ஆக்டரு, இவரை வச்சு இவரை கவுண்டர் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி சில கம்பல்ஷன்ஸ் அவங்களுக்கும் இருக்கலாம். dmk க்கு சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த பெரிய நடிகர்கள் இப்போ அவங்களும் இல்லை, அதிமுகவும் இல்லை, அது ரெண்டு கட்சிக்கும் ஒரு ட்ராபேக். அதுதான் vijayக்கு ஒரு ப்ளஸ் ஆகுது. ஸோ இதை கவுண்டர் பண்ணுற நிலையில இவங்க ரெண்டு கட்சிகளும் இருக்காங்க. ஆகவே சில பொலிட்டிக்கல் கம்பல்ஷனுக்காக அதை வந்து செய்கிறதா இருக்கலாம். இருந்தாலும் annamalai கொஞ்சம் அவர் பயன்படுத்துகிற யுத்திகள் அது கொஞ்சம் சீரியஸான விஷயங்களாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
2026 தேர்தலுக்கு வந்து 2021 வாங்கினதை விட கூடுதலாக தேவைன்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளரும் சொல்கிறாரு, congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் சொல்கிறார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் போதும் கடந்த முறையை விட கூடுதலாக வேண்டும்ன்றது வந்து ஒரு எண்ணம் எல்லா கட்சிக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் திமுக கூட்டணி ரொம்ப ஒரு இன்டாக்டாக இருக்குது, கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் கூட கடந்த 2019 என்ன சீட்டு கொடுத்தோமோ அதை அப்படியே 24க்கும் தொடர்ந்தாங்க. அதனால் அதில் பெரிய அளவுக்கு சிக்கல் இல்லாமல் அப்படியே ஓடிடுச்சு. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலையும் திமுக அப்படி தான் நினைத்திருக்குமா? 2021 கொடுத்த அதே தொகுதி எண்ணிக்கையை வந்து அப்படியே தொடர்வது அப்படின்னு நினச்சிருப்பாங்களா? இப்போ கட்சிக்குள்ளே அப்படி இல்லாமல் கூட்டணி கட்சிகளிடையே இந்த மாதிரியான பேச்சுக்கள், விமர்சனங்கள், பொதுவெளியில் பேசுவது இதெல்லாம் வந்து ஒரு நெருக்கடியாக இருக்குமா திமுகவுக்கு இந்த முறை தேர்தல் பங்கீட்டு முறையில்?
இந்த கூட்டணி ஆட்சியில் விருப்பம் இருந்தால் கூட அது இப்போ சொல்ல முடியாது, அது சரியாக வராது, அவங்களுக்கே தெரியும். அதனால் சீட்டு விஷயமா அது கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதிகமாக கிடைக்குமான்றது சந்தேகம்தான். ஏற்கனவே இருந்த சீட்டு குறையுமான்றது தான் இப்போ வந்து கேள்வி. இப்போ கூடுமான்றது I think it's almost out of question.
குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்போ கூடுதலாக வேணும்னு கேட்குறாங்களா?
குறைந்து கூடக்காக இருக்கிறதா காப்பாற்றணுன்றதுக்காக வேண்டி சொல்லியிருக்கலாம். ஏன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ மக்கள் நீதி மய்யம் கூடுதலாக வந்திருக்கு, அவங்க சீட் வேணும்னு கேட்பாங்க. வேறு யாராவது ஒன்று ரெண்டு பேர் வராங்களா நமக்கு தெரியாது. பாட்டாளி மக்கள் கட்சி, ramadoss இவங்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மைன்னு நமக்கு தெரியல. தேமுதிக வரலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒன்று வந்தால் இப்போ இருக்கிற கட்சியில் தான் கை வைக்கணும். அப்போ ஏற்கனவே இருக்கிற சீட்டோட இன்னும் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவங்க இருக்கிறதாவது தக்க வைத்துக் கொள்ளணுன்ற ஃபஸ்ட்டு அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கலாம். இப்போ செல்வ பெருந்தகை கூட பேசும்போது சொன்னார், 60 எப்படி 40 ஆச்சு, 40 எப்படி 20 ஆச்சுன்றலாம் எனக்கு முன்னால் இருக்கிற தலைவர் தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க தான் கேட்கணும். எங்களை பொறுத்தவரை நாங்கள் இப்போ பேசணும்னா ஹைகமாண்ட் தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாரு. இப்போ மறைமுகமாக என்ன ஆகுதுன்னா 60லேருந்து இப்போது தேய்ந்து மிக குறைந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுதானே அர்த்தமாகுது. இப்போ அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணுன்னாலே இப்போ அவங்களுக்கு பெரிய சிக்கல் ஆகிடுச்சு. ஏன்னா அங்கே கட்சிகள் நிறைய இன்னும் ஒன்று ரெண்டு வேறு கூடுறதுக்கான வாய்ப்புகள். ஆனால் இது எலெக்ஷன் நேரத்தில் வழக்கமாக வர்றது தான் எல்லா கட்சியிலையும். இப்போ 234 தொகுதியும் ஒரு கட்சி கொடுத்தா கூட அவங்க சீட் விநியோகம் சரிவர செய்வதற்கான பிரச்சனைகள் உண்டு. ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு சீட்டுக்கு 10 பேர் கேட்பாங்க, வேறு கட்சிகள்னு கேட்கவே வேணாம். அங்கே இருக்கிற சீட்டே கம்மி, கிளைமெண்ட்ஸ் நிறைய, பல்வேறு குரூப்ஸும் இருக்குது. இவ்வளவும் நீங்கள் சரி கட்டணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சீட்டு உங்களுக்கு கிடைக்கணும். அதோட கிடைக்க போதில்லை. இப்போ சீட்டு கிடைச்சாலும் தொகுதிகள் ஒரு பிரச்சனை வரும். இப்போ சில நேரம் எண்ணிக்கை ஓரளவு சரியாக இருக்கலாம், ஆனால் தொகுதிகள் சரியாக வரலன்னா பிரச்சனை வரும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே vaiko ஒரு 2 தொகுதிகள் கேட்டு தொகுதியில் கிடைக்காதனால எண்ணிக்கை கிடைத்தாலும் அதை வைத்துக்கொண்டு திமுக கூட்டணி வெளியேறினார் ஒரு எலெக்ஷனில். ஆகவே அடுத்த சிக்கல் உங்களுக்கு தொகுதிகள்ன்ற சிக்கல் வரும். இந்த சிக்கல் எல்லாம் தாண்டி ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னா இந்தியா கூட்டணியில் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க உருவாக்குனது தான் congress, கம்யூனிஸ்ட்டு, இந்தியா கூட்டணி. ஒரே ஒரு மாநிலத்தில் எல்லாரும் இருந்து தொடர்ந்து வெற்றிகரமாக நடக்குதுன்னா தமிழ்நாடு ஒன்று தான் சொல்லணும். ஸோ அந்த மாடல் இவங்க பிரேக் பண்ண விரும்பல. ஆனால் ஆல் இந்தியாவில் அது ஒரு இம்பேக்ட் ஆகலாம். ஸோ அதுக்கு ஒரு சாதகமான அம்சம் ஸ்டாலினுக்கு ஒன்று இருக்குது. இவங்க அந்த உருவாக்குன இந்தியா கூட்டணியை இவங்க உடைக்க வேணாம்னு நினைக்கலாம். ஆகவே வேறு வழி இல்லாமல் கிடைத்த இடங்களை வைத்துக்கொண்டு போட்டி போட்டுக்கிட்டு நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்க வேண்டிய நிலைமை வரலாம்.
நன்றிங்க சார்.
வணக்கம்.